கருட தரிசனம் எந்த கிழமையில் செய்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் வழிபடும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு வாகனம் உண்டுங்க. அதில் மகாவிஸ்வ விஸ்வனோட வாகனம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருடன். அதாவது மகாவிஷ்ணுவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா கருண கருடன் வந்து நமக்கு ஆசீர்வதிப்பார். மகாவிஷ்ணு வைகுண்டத்தில் அவருக்கு எப்போதுமே தொண்டு செய்வதை தங்கள் வாழ்வாக்கி கொண்டவர்களை நித்திய சூரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகையவர்களோட முக்கியமானவங்க கருடன். இவர் திருமாலுக்கு வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் இருந்து திருத்தொண்டு செய்து வராரு. அதனால இவர் பெரிய திருவடி அப்படின்னு போற்றப்படுறாருங்க. கருடன் வந்து மங்கள வடிவிலானவன். வானத்துல கருடன் வட்டமிடுவதோ கத்துறதோ நல்ல சகுனமா கருதப்படுதுங்க. கோயில்களில் கும்பாபிஷேகம் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னா கருடன் வந்து வட்டமிடுவதை நீங்கள் பார்க்கலாம். கருடனுக்கு வேறு பல பெயர்களும் இருக்குதுங்க. அதில் வேத சொரூபி அப்படிங்கிற பெயரும் வேத சொரூபியாக இருப்பதனால கும்பாபிஷேகம் நடைபெறும் இடத்திற்கு சென்று வேதங்களை சரிவர பாராயணம் செய்கிறார்களோ அப்படின்னு பார்ப்பதாக ஐதீகம் இருக்குங்க. அவ்வளவு எளிதில் எல்லோருமே கருட தரிசனம் வந்து பெற முடியாதுங்க. நம்மளோட காரியம் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு இருந்தாதான் மகாவிஷ்ணுவாகிய ஸ்ரீ நாராயணன் கருட தரிசனம் கிடைக்க செய்வார். இல்லைன்னா கருட தரிசனம் கிடைக்காதுங்க. கருட தரிசனம் செய்வது பெருமாளை நேரில் வந்து நமக்கு நெ வெற்றி வாழ்த்து சொல்வதற்கு சமங்க. ஆயிரம் சுப சகுனங்கள் இருந்தாலும் அவை எல்லாம் ஒரு கருடனை பார்க்கறதுக்கு ஈடாகாதுங்க. கருட தரிசனம் செய்யறதுனால எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே பனி போல மறைஞ்சிடுங்க. அதிகாலை சூரிய உதயத்தின் போது கருடனை தரிசிச்சா நினைச்ச காரியம் நடைபெறும். கருட தரிசனம் எந்த தினத்துல நம்ம பார்க்குறோமோ அந்த தினத்துக்கு அப்படின்னு பலன் உண்டுங்க. அந்த ஒவ்வொரு தினத்துக்குரிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமை கருடனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் செய்த பாவம், நாம் செஞ்ச பாவங்கள், தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே வந்து மன்னிக்கப்படுங்க, நீக்கப்படுங்க. அதே மாதிரி உடல் ரீதியாக ஏதாவது நோய்கள்னால அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை கருடனை பார்த்தா கண்டிப்பாக தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய பிணியை வந்து அவர் நீக்குவார், உங்களுடைய நோய்கள் நீக்குவார். அதாவது உங்களுடைய நோய்க்கு ஏதாவது சரியாகிறதுக்குரிய வழியை காமிப்பாருங்க. உங்களுடைய நோய்கள்லேருந்து நீங்கள் முற்றிலுமே வெளிவரதற்கான ஒரு சாத்தியக்கூறு அப்படிங்கிறது இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திங்கள் கிழமை, இந்த திங்கக்கிழமை வந்து நீங்கள் கருடனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வழிபடுங்க. சுகமான வாழ்க்கை கிடைக்குங்க. எல்லாருக்குமே வந்து சுகமாக வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஒரு ஆசை இருக்கும்போது கண்டிப்பாக திங்கக்கிழமை நாட்களில் கருடனை வழிபடுங்க. அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமைங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் கருடனை பார்க்குறீங்கன்னா அப்போ வந்து அவரை மனதார வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டிக்கிட்டிங்கன்னா அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ செவ்வாய்க்கிழமை நாட்களில் அவர் நமக்கு ஆசீர்வதிக்கிறது மூலிமா என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா நமக்கு ஒரு துணிவு ஏற்படுங்க. இது வரைக்கும் நீங்கள் எதை பற்றியுமே பயந்து பயந்து செயல்பட்டுட்டு இருக்கீங்க, அது நல்லதாகவே இருந்தால் கூட நீங்கள் வந்து துணிஞ்சு செயல்படாமல் பயந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த பயத்தை நீக்கி துணிவாக எதாக இருந்தாலும் பார்த்துடலாம், எதுவாக இருந்தாலும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் துணிவும் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமைங்க. புதன்கிழமை நீங்கள் கருடனை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வழிபடுங்க. இது எல்லாருக்குமே வந்து எதிரிகள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருப்பாங்க. அது வந்து நம்ம வீட்லேயா இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது பக்கத்து வீட்டுக்காரவங்களாக கூட இருக்கலாம். நம்மளுடைய இப்போ நம்ம வீடு கட்டியிருக்கோம், சொந்த வீடு இருக்குது அப்படின்னா பக்கத்து இடத்துக்காரவங்க நமக்கு ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட நமக்கு எதிரியாக இருப்பாங்க, அப்படி கூட இருப்பாங்க. தொழில் ரீதியாக கூட எதிரிகள் இருப்பாங்க. இவங்களுடைய எதிரிகள் எல்லாமே வந்து அவங்க எல்லாம் நம்மளை விட்டு போகிறதுக்கும், அந்த எதிரிகள் வந்து பலம் இல்லாமல் போகிறதுக்கும், அவங்கனால நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு அவங்க போயிடுவாங்க. இந்த புதன்கிழமை நீங்கள் கருடனை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுறது மூலிமா எதிரிகள் வந்து உங்களை விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தங்க. அடுத்ததாக வந்து வியாழன்கிழமை. வியாழக்கிழமையில நீங்கள் கருடனை வழிபடுறது மூலிமா நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. நம்மளுடைய நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது ஆரோக்கியமான ஆயுளாக இருக்குங்க.
எல்லாருடைய ஆசையும் என்ன அப்படின்னா, நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆசை வந்து நிறைவேறும். அதனால வியாழக்கிழமை நாட்களில் கருடனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மனதார வேண்டிக்கிட்டு வழிபடுங்க. அன்றைய நாட்களில் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னா நீங்கள் நீண்ட ஆயுளோட இருப்பீங்க அப்படிங்கிறது, நோய் நொடிகள் இருந்தாலும் சரியாயிடும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை வந்து செல்வ வளம் வந்து பெருகுங்க. செல்வ வளம் வந்து பெருகும் அப்படின்னா என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து இது வரைக்கும் வந்து நகையே எடுக்க முடியல, ஒரு பணம் காசு பணமே கையில் தங்க மாட்டேங்குது, கா பணம் இந்த பக்கம் வந்தால் அந்த பக்கம் செலவாயிடுதே இப்படின்னு வந்து ரொம்ப வந்து மன உளைச்சலோடு இருக்கீங்க அப்படின்னா, இனி வரக்கூடிய காலங்களில் செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகக்கூடிய காலமாக வந்து இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு செல்வம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நாளுங்க. இந்த சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் கருடனை வழிபடும்போது நம்பிக்கை அதிகரிக்குங்க. நீங்கள் எந்த செயல்களை செஞ்சாலும் நம்பிக்கை இல்லாமல் இது நடக்குமா நடக்காதா, நம்மளால் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு சந்தேகத்திலே இருக்கிறீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் அந்த சந்தேகம் வேணாம். உங்களால் எல்லா செயல்களையும் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு தானாகவே வந்து வந்துருங்க. அடுத்ததாக இந்த கருட மந்திரங்க. ஒருவர் வந்து தொடர்ந்து ஆறு மாதம் கருட மந்திரத்தை உச்சரித்து வந்தாங்க அப்படின்னா அவருக்கு தன் சக்தியின் ஒரு துளியையும் கருடன் தருகிறார் அப்படிங்கிறது ஐதீகங்க. அந்த கருட மந்திரம் என்ன அப்படின்னா, இது நிறைய வந்து கடைகளில் கூட வந்து ஸ்லோகமாகவே அப்படியே விற்கிது. தத் புருஷாய வித்மஹே ஸ்ரீபர்ண பசாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத். இதுதான் வந்து கருடனுடைய மந்திரங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து தினமும் சொல்கிறது மூலிமா உங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.